வணக்கம், இது உங்கள் Blue Real Estate. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் Subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டத்தில் வி.கூட் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் தாங்க பார்த்துட்ருக்கோம். V.கூட்டுரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். பைபாஸ்லேருந்து 400 மீட்டர் டிஸ்டன்ஸ். அதே மாதிரி ராயப்பனூரில் இருக்குங்க. சரிங்களா? கமர்ஷியல் அண்ட் ரெசிடென்சியல் ரெண்டு பர்பஸ்க்குமே இந்த இடம் யூஸ் பண்ணலாம். ஆப்போசிட்டில், இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் அப்படியே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் இருக்குது. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. நீங்கள் இது ஒரு ரெசிடென்சியலான ஏரியாவும் இருக்குது, பக்கத்தில் கமர்ஷியலாகவும் இந்த பிளேஸை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 4 பிளாட் சேர்ந்தது தான் இந்த இடம். ஸோ உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து அப்படியே ஃபுல்லாகவே கிடச்சிரும். ஒரு வீதியே இந்த இடத்துக்கு மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? வேறு என்ன ஃபெசிலிட்டிலாம் இருக்குது அப்படின்னா, ஆசியாவின் மிகப்பெரிய கால்நடை மருத்துவ பூங்கா 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. மகாபாரத் இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு 1.5 கிலோமீட்டரில் இருக்குது. லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது, எஸ்ஆர்எம் முத்தமிழ் ஸ்கூல் இருக்குது, ஸ்ரீ கைலாஸ் உமன்ஸ் காலேஜ் இருக்குது, டோல்கேட் இருக்குது. இது எல்லாமே நம்ம ஆக்சஸ் பண்ண ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இடம் தான் இதெல்லாமே. V.கூட்டுரோடு பஸ் ஸ்டாப் வந்து நமக்கு சேலம், ஆத்தூர், சென்னை, கள்ளக்குறிச்சி, விருத்தாசலம், கடலூர் இது எல்லாத்துக்குமே கனெக்டிங் பாயிண்ட்டாக இருக்குது. இங்கே ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சுன்னா இந்த இடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். அடுத்ததாக வந்து மேல்நரைப்பனூர் ரயில்வே ஸ்டேஷன் இதுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரயில்வே ஃபெசிலிட்டியும் இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ சூப்பரான இடம் தான். மொத்தமாக எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னா 12 சென்ட் இருக்குங்க. சுற்றிலுமே பெரிய காம்பவுண்டு போட்டிருக்காங்க, பெரிய கேட் போட்டிருக்காங்க. உள்ளே 3 வீடு இருக்குது, 3க்குமே தனித்தனியான சர்வீஸ் இருக்குங்க. 3 ஃபேமிலி குடியிருக்காங்க. அண்டு ஒரு போர் இருக்குது. சரிங்களா? இதிலேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் வந்து வீதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடு இருக்குது. பக்கத்தில் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மொத்தமாக எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா 77 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலை நம்ம ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, பேசி குறைச்சிக்கலாம். இந்த வீட்டுக்கு நீங்கள் அமௌண்ட் கொடுக்க போகிறதில்ல, இந்த இடத்துக்கு தான், இந்த வேல்யூபிளான இடத்துக்கு மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட்டு கொடுக்க போகிறீங்க. சரிங்களா? இந்த இடத்த நீங்கள் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ சூப்பராக இருக்குது இடம். நீங்கள் ஒரு பெரிய வீடு கட்டணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் சீக்கிரமாக கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். Okay, thank you.